ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய இறை செய்தி வந்து ஒரு கடைசி கால ஆட்சிகளை பற்றி. இது வந்து வெளிப்படுத்துதல் பதிமூணாம் அதிகாரத்துல இரண்டாம் வசனத்துல வந்து யோவான் வந்து ஒரு மிருகத்தை பார்க்குறாரு. அந்த மிருகம் எப்படி இருந்துச்சுன்னா, அதோட வாய் அது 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 பார்க்கறதுக்கு ஆஹ் சிறுத்தை போலவும், அதனுடைய கால்கள் வந்து கரடியை போலவும், அதன் வாய் வந்து சிங்கத்தின் வாலை போலவும் வாயை போலவும் இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு மூணு மிருகம் மாதிரியான ஒரு மிருகத்தை வந்து பார்க்குறாரு. அதுக்கு பத்து கொம்புகள் இருந்துச்சுன்னு சொல்லி ஆஹ் வெளிப்படுத்தினால் விசேஷம் ஆஹ் பதிமூணாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனத்துல இருக்குது. அப்படி ஒரு மிருகத்தை பார்த்தாருன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் இனி வரப்போற கடைசி கால ஆட்சி. மூன்று மிருகங்கள் சேர்ந்த ஒரு ஆட்சி, அதுக்கு பத்து கொம்புகள் இருக்குது. அந்த பத்து கொம்புகள் நான் ஏன் சொல்றேன், நான் கடைசியா சொல்றேன். ஓகே, இந்த ஆட்சி தான் இனி வரப்போகிற ஒரு பலத்த ஒரு ஒரு ரொம்ப பலமான ஒரு ஆட்சி. ஆஹ் இது இதுக்கப்புறம் தான் வந்து இயேசு கிறிஸ்துவோட ஆட்சி இருக்கும், இரண்டாம் வருகை இருக்கும். ஓகேவா? இந்த ஆட்சியை தான் வந்து தானியேல் வந்து நேபுகாத்நேச்சர் கண்ட கனவுக்கு விளக்கம் கொடுத்திருப்பாரு. ஆஹ் இரண்டாம் அதிகாரத்துல என்னன்னா, அவர் வந்து ஒரு தானி நேபுகாத்நேச்சர் மன்னர் ஒரு கனவு காண்டிருப்பாரு. அவருக்கு அந்த விளக்கம் வந்து தெரியாதனால கனவையும் விளக்கத்தையும் சொல்ல சொல்லியிருப்பாரு. தானியேல் வந்து கனவையும் விளக்கையும் சொல்லி விளக்கத்தையும் கூறியிருப்பாரு. ஒரு ஒரு பசும் பொன்னாலான சிலை, அதோட தலை வந்து பொன்னால் இருக்கும், அதனுடைய மார்பும் கைகளும் வெள்ளியால் இருக்கும், அதனுடைய வயிறு வந்து வெண்கலத்தால் இருக்கும், அதனுடைய தொடை வந்து தொடைகளும் கால்களும் வந்து இரும்பால் இருக்கும், அதனுடைய ப பாதம் வந்து பாதி இரும்பும் பாதி களிமண்ணா இருக்கும்னு சொல்லி ஒரு பொம்மைய ஒரு சிலையை பார்த்ததா சொல்லியிருப்பாரு விளக்கத்தையும். அதே அதே தானியேல் வந்து அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்திருப்பாரு. ஆஹ் முதல்ல இருக்கிற பசும் பொன்னாலானது வந்து ஆஹ் தானியேல் பாபிலோனுடைய பேரரசு, உங்களுடைய பேரரசு. அதுக்கப்புறம் வந்து வெள்ளியை போல ஒரு உங்களோட கொஞ்சம் பலம் குறைந்த ஒரு ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த பலம் குறைந்த ஆட்சி வெள்ளி வந்து என்னன்னா, அதுக்கப்புறம் வந்துச்சுன்னா மேதிய பெர்சிய ஆட்சிகள், இரண்டு கைகள் கூட்டினால மேதிய பெர்சிய ஆட்சிகள். அதுக்கப்புறம் வந்து உலகத்தாலான சாரி வெண்கலத்தாலான ஒரு ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது வந்து என்னன்னா கிரேக்க பேரரசு. அது அது அவர் சொன்ன மாதிரியே அதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஆட்சி முறைகள் வந்துச்சு, கிரேக்க பேரரசு. அதுக்கப்புறம் வந்து இரும்பாலான ஒரு ஆட்சி வரும் அப்படின்னு சொன்னாரு. அதே போல வந்து ரோம் பேரரசு வந்துச்சு. ரோம் பேரரசு வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ வந்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்துவோட ஆட்சியில இருந்தது எல்லாமே ரோம் பேரரசு. நம்மளே ரோமன் கேத்தலிக்ஸ் அப்படிதான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வலுவான ஒரு பேரரசா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு இப்போ வந்து என்னன்னா ஆஹ் பாதம். நம்ம வந்து இப்ப பாதத்துக்கு வந்துட்டோம். பாதம் வந்து பாதி இரும்பும் பாதி களிமண்ணும், அதாவது பாதி இரும்பும் இரும்பா இரும்பத்தோட பலமும் ஒன்றுமல்லாத களிமண் பலனச்சதாயமும் ஒரு பத்து விரல்கள் இருக்க மாதிரி பத்து ஆட்சிகள் சேர்ந்து கூட்டமைப்பாய் ஒரு ஆட்சியில வரும் அப்படின்னு சொல்லிப்பாரு. கடைசியா இயேசு கிறிஸ்து கல், ஒரு கல் வந்து எல்லாத்தையும் இடிச்சு போட்டுரும், நிலையா பூமி எங்கும் நிலைத்து நிற்கும் மாதிரி கடைசியா அந்த சிலை எல்லாத்தையுமே எல்லா ஆட்சியும் இடிச்சுட்டு கடைசியில இயேசு கிறிஸ்துவோட ஆட்சி இருக்கும்னு சொல்லி தானியேல் வந்து கனவோட விளக்கத்தை சொல்லியிருப்பாரு. சோ இங்கேயும் இருக்கிற அந்த பத்து விரல்கள் தான் அந்த மிருகத்துல இருக்கிற பத்து கொம்புகளையும் குறிக்கிறது. இந்த மிருகத்துக்கு வந்து யோவான் கண்ட கனவுல இருக்கிற பத்து கொம்புகள் வந்து பத்து ஆட்சிகளையும், அதே போல இந்த தானியேல் கண்ட கனவுல தானியேல் விளக்கம் அளித்த கனவுக்குள்ள பத்து விரல்கள் வந்து பத்து ஆட்சிகளையுமே குறிக்கிறது. அதே போல வந்து தானியேல் வந்து ஏழாம் அதி அவர் வந்து யோவான் கண்ட இந்த சிங்கம், சிறுத்தை, அப்புறம் வந்து கரடி, இந்த மூன்று மிருகத்தை சேர்ந்தது விதமான கூட்டமைப்பு மிருகம் தானே கடைசி கால ஆட்சின்னு சொன்னேன். அந்த அதே மாதிரி தானியேலும் ஒரு கனவு கண்டிருப்பார் ஏழாம் அதிகாரத்துல. அவர் வந்து கடற்கரை முதலில் சிங்கத்தை போலவும் கழுகின் ரெக்கையை ரெக்கையை கொண்ட ஒரு மிருகம் வந்துச்சு சமுத்திரத்துல சொல்லி தானியேல் சொல்வாரு. ஸோ முதல்ல வந்து அந்த சிங்கமும் கழுகின் செட்டை செட்டைகளையும் கொண்டது என்னன்னா பாபிலோனிய பேரரசு தான். அதுக்கப்புறம் தானியேல் பார்க்கும்போது ரெண்டாவது என்ன வந்துச்சுன்னா ஆஹ் கரடி வந்துச்சு. நாலு மிருகம் வந்துச்சு. ரெண்டாவது முதல் சிங்கம், ரெண்டாவது கரடி வந்துச்சு. இந்த கரடி வந்து என்னன்னா மேதிய பெர்சிய ஆட்சியை குறிக்குது. மூன்றாவது என்ன வந்துச்சுன்னா சிறுத்தை. பைபிளை வேங்கைன்னு கொடுத்துருக்கோம். வேங்கை, புலி, சிறுத்தை, புலி எல்லாமே சேம் தான். ஓகே, சிறுத்தை வந்துச்சு மூன்றாவது வேங்கை. ஆஹ் மூன்றாவது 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 சிறுத்தை, அது வந்து கிரேக்க பேரரசை குறிக்குது. ஆஹ் நான்காவது என்ன வந்துச்சுன்னா ஆஹ் நான்காவது மிருகம் வந்து ரொம்ப கொடு, அது என்ன மிருகம்னே சொல்லல, ரொம்ப அதோட பற்கள் வந்து இரும்பு மாதிரி இருந்துச்சு, எல்லாத்தையும் கடிச்சு போட்டது நாலாவது மிருகம் அப்படின்னு. அந்த நாலாவது மிருகம் வந்து என்னன்னா ரோம் பேரரசு. அந்த மிருகத்துல வந்து பத்து கொ கொம்புகள் இருந்துச்சுன்னு சொல்லி தானியேல் சொல்லியிருப்பாரு. அந்த ரோம் பேரரசு இருந்தே ஒரு பத்து ஆட்சி வரப்போகுது. அந்த ஆட்சியிலே வந்து ஒரு சிறிய கொம்பு வந்து முளைத்து பெருசாச்சு அப்படின்னு சொல்லி தானியேல் சொல்லியிருப்பாரு. இந்த பத்து ஆட்சிகளிலிருந்து ஒருத்தன் வர போறான். அவர் தான் யாருன்னா ஆன்டி கிறிஸ்து. அவன் தான் ஆன்டி கிறிஸ்து. அந்த அந்த கிறிஸ்து இந்த சின்ன கொம்பு, இந்த பத்து ஆட்சியிலேருந்து ஒரு அரசர், ஒரு கிங், அவர் தான் வந்து அவன் தான் என்னன்னா அந்த கிறிஸ்து. அந்த கிறிஸ்து வந்து இந்த உலகத்தையே வந்து ஆள போறான். அதுக்கப்புறம் வந்து இயேசு கிறிஸ்துவோட ஆட்சி வருது அப்படின்னு சொல்லி இதுதான் கடைசி கால ஆட்சி. இதுனா இது வரைக்குமே எது வரைக்குமே நடந்துருச்சுன்னா ஆஹ் கிரேக்க பேரரசு, ரோம் பேரரசு, இந்த பாபு ஒரு நேபுகாத்நேச்சர் கண்ட சிலையில உள்ள இரும்போட ஆட்சி வரைக்கும் முடிஞ்சிட்டு இந்த பத்து விரல்களின் ஆட்சி தான் இப்போ கடைசி நம்ம வந்து பாதத்துக்கு வந்துட்டோம். பாதத்தோட ஆட்சி தான் இனி வரப்போகுது. பத்து அரசர்களின் கூட்டமைப்பு தான் இனி வரப்போகுது. ஆஹ் அது வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் யார் வரப்போறான்னா இயேசு கிறிஸ்து வரப்போறா. ஸோ ஏறக்குறைய ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளாகவே நம்ம வந்து இந்த ஆட்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சிட்டே வருது. பைபிள சொன்ன மாதிரியே ஆஹ் வரப்போகுது. அதே போல வந்து யோவான் கண்ட மாதிரி தானியேல் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சிங்கம், அதே தானியேலும் யோவானும் எவ்வளவு ஒற்றுமை பாருங்களேன். ஆஹ் தானியேல வந்து என்னன்னா சிங்கம் முதல்ல வந்துச்சு, அப்புறம் கரடி வந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன வந்துச்சு, சிறுத்தை வந்துச்சு. அதே போலதான் யோவான்லுமே சிங்கம், கரடி, சிறுத்தை மூன்று மிருகமும் சேர்ந்த கூட்டமைப்பு. வேற மிருகத்தையே ஆஹ் யோவான்னு சொல்லல. இந்த மூணு மிருகத்தின் முரு மிருகமும் சேர்ந்து அதோட வாய் வந்து சிங்கத்தை போலவும், அதனுடைய வந்து கால்கள் கரடியை போலவும், அதனுடைய ஆஹ் கரடியை போலவும், இன்னொன்னு என்னது சிறுத்தை, அது வந்து பார்க்க வந்து சிறுத்தை போலவும் இருக்குன்னு சொல்லி யோவான் சொன்னாரு. சோ இந்த ஆஹ் பாபிலோனிய, மேதிய, பெர்சிய, கிரேக்க பேரரசு, ஆஹ் அந்த மூன்றோட மூன்றோட பலமும் சேர்ந்த ஒரு மிருகம்தான் சேர்ந்த ஒரு மிருகமாய் வந்து கடைசி ஆட்சி அதோட சே இவ்வளவு ஆட்சிங்களையும் சேர்ந்ததாய் ஒரு ஆட்சி வந்து கடைசி கால ஆட்சியா இருக்கும். அது அது வந்து அதுல ஒரு பத்து கொம்புகள் இருக்கும். அதுல இருந்து ஒரு கொம்பு, சிறிய கொம்பு வளரும் சொன்ன மாதிரியான இந்த ரெண்டையுமே வந்து சேர்த்து படிக்கும்போது நமக்கு நல்லாவே இது புரிய வரும். ஆஹ் ஓகேவா? ஸோ இதுதான் கடைசியா வந்து ஆன்டி ஒரு பத்து இது வரைக்குமே ஓரளவுக்கு முடிஞ்சது. பத்து பத்து ஆட்சிகள். அதுல இந்த ஆன்டி கிறிஸ்துன்னு ஒருத்தன் வரப்போறான். அவனுக்கு வந்து அந்த வலு சர்ப்பம் வந்து எல்லா ஆட்சி அதிகாரத்தையும் கொடுக்குன்னு சொல்லி அதே வசனம் நான்காவது அதிகாரம் அஞ்சு அஞ்சாவது வசனத்துல சொல்லியிருக்கோம். பதிமூணாவது அதிகாரத்துல அந்த வலு சர்ப்பம் வந்து எல்லா அதிகாரத்தையுமே அவனுக்கு கொடுத்துரும். ஸோ அதே அதிகாரத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டே வலு சர்ப்பம் அந்த பாம்பு, அதாவது அந்த சாத்தான் வந்து முத முதல்ல யாருக்கு கொடுத்தாதான் பிசாசுன்னு இயேசு கிறிஸ்து கொடுத்தான். அந்த சோதனைகளின் முடிவுல வந்து எருசலேமின் மா மேல் மா மேல் அங்க மேல் மச்சத்துல இருந்துட்டு பார்த்து இந்த பூமியை உனக்கு தரேன், நீ என்னை பணிந்து கொண்டா அந்த பூமியை உனக்கு எல்லாமே உனக்கு நான் தந்துருவேன் அப்படின்னு சொல்லி சாத்தான் கேட்கும் போது கடவுள் வந்து அது முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து சிலுவை பாதையை ஏற்றாரு, வேண்டாம்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா அந்த கிறிஸ்து வந்து அந்த சாத்தானை பணிந்து கொண்டதுனால அவன் பூமியை ஃபுல்லா அவன் வந்து சாத்தான் அந்த அந்த கிறிஸ்துக்கு கொடுத்துருவான். கொடுத்தோன்னா அந்த கிறிஸ்துவோட ஆட்சி இருக்கும். எப்படி ஒரு பெயர்க்க பெயர்க்கப்படாத ஒரு கல் வந்து இடிச்சு எல்லாம் மொத்தமா எல்லாத்தையும் தரைமட்டமாக்கிச்சோ அதே போல இயேசு கிறிஸ்துவின் ஆட்சியும் வந்து எல்லாத்தையும் தரைமட்டமாக்கி அது வந்து நிலைத்து நிற்கும். ஸோ இது வரைக்குமே பைபிள் எல்லாமே நிறைவேறிட்டு இருக்கு. இனி வர வசனங்களும் நிறைவேறும். அந்த கடைசி காலத்துல எப்படி அந்த கிறிஸ்து வந்து அஹ் சாத்தானுக்கு பணிஞ்சு அவனோட ஆட்சியின் கீழ் போனானோ அதே போல நாமளும் வந்து பணியக்கூடாது. பணியாம இயேசு கிறிஸ்துவை போல சிலுவை பாதையை தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை போல நாமும் வாழணும். இயேசு கிறிஸ்து ஆட்சியில நாமளும் இயேசுக்கு ஒரு படைத்த படை வீரர்களா நாமளும் ஆஹ் நிக்கணும். ஓகேவா? இதுதான் இதுதான் இன்னைக்குள்ள இறை செய்தி. Thank you.